இந்த மேஷம்னு எடுத்துட்டோம்னா இந்த பண வரவுக்கான பாவகம் என்ன அப்படின்னா ரெண்டாம் பாவகம். இந்த ரெண்டாவது பாவகம் தான் நமக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு பாவகம். அப்ப இந்த ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனை நம்ம பலப்படுத்தினோம்னா இதுல அந்த மேஷ லக்னங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க லைஃப் பார்ட்னருக்கு உங்களுக்கு வரல, நீங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு பணம் வரமாட்டேங்குது அப்படின்னா அது அவங்களுடைய கர்மா அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த மாதிரிதான் மேஷத்திற்கு எடுத்துக்கணும்.
ம்.
இப்ப இவங்களுக்கு இந்த இந்த நாலு இடங்கள்ல இருந்தா ஈர்ப்பு விதி இவங்களுக்கு வேலை செய்யாது.
ம்.
இவங்க என்னதான் பூஜைகள் புனஸ்காரங்கள் பரிகாரங்கள்னு எங்க போய் கடந்தாலும் பட்னி கடந்த விரதமா இருந்தாலும்.
வீட்டிற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் வாங்கும் ஒரே இடம் டிவைன் சேவா. தொடர்புக்கு nine eight four one zero two three four five zero உடனே கால் பண்ணுங்க. உங்க பூஜை அறைய அழகுபடுத்துங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சிவமயம் முரளிதரன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், தாமரை மலரட்டும்.
வணக்கம்.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா போன பதிவுல வந்து கடன் பிரச்சனை எதனால வருது அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. கடன் பிரச்சனை அப்படின்றத தாண்டி முக்கியமா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து ஆலயத்துக்கு போகும்போது இந்த கடனை வந்து எனக்கு தீர்த்து கொடுப்பான்னு வேண்டாம பண வரவு எனக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வேண்டுங்க, அதற்கான வழியை வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. பண வரவு அப்படின்றது தான் எல்லாருக்குமே சிக்கலான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம இப்போ இன்னைக்கு எழுந்திருக்கிறோம், எழுந்து ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு இன்கம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றப்ப அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்கினா பிரச்சனை இல்லை.
ம்
பண வரவு அப்படின்றது ஒரு நாலு அஞ்சு இன்கம் இருந்தால் தான் சரியா இருக்கும். அப்படி பண வரவு நமக்கு வேணும், பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பா முதல்ல பணம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு என் ஜாதகத்துல இருக்கணும். இருந்தா மட்டும்தான் பணத்தை என்னால ஈர்க்க முடியும்.
ம்.
அதை நம்ம நல்லா தெரி தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு லக்னம் சொல்லுங்களேன்.
மேஷ லக்னம்.
சரி, மேஷ லக்னம் எல்லாருக்குமே அதுதான் முதன்மையாக வரும். உதாரணத்துக்கு இந்த மேஷம்னு எடுத்துட்டோம்னா இந்த பண வரவுக்கான பாவகம் என்ன அப்படின்னா ரெண்டாம் பாவகம்.
ம்.
இந்த ரெண்டாவது பாவகம் தான் நமக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு பாவகம். அப்போ இந்த ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனை நம்ம பலப்படுத்தினோம்னா நமக்கு பணம் வரும்.
ம்.
சரி, இந்த சுக்கிரன் வந்து ஏழாம் பாவகத்திற்கும் அவர் தான் அதிபதி. நான் நேரடியாக சுக்கிரனை நான் பலப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், என்னுடைய க லைஃப் பார்ட்னரை நான் ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு பணம் வரும்.
ம்.
இந்த மேஷ லக்னம் யாருக்கு யாருக்கு போச்சுனாலும் ஒருத்தருக்கு தான் வருமானம். ஒருத்தருக்கு வருமானம் அது வந்து பேலன்ஸான வருமானம் இருக்காது, அன்பேலன்ஸான வருமானம், ஏற்ற இறக்கமான வருமானம் தான் இருக்கும். திருப்தியான வருமானம் ரெண்டு பேருக்கும் இருக்கவே இருக்காது. இப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு வருமானம் வருதுன்னா அந்த ஒருத்தருடைய வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு சில இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே அந்த ஒரு ஈகோ கிளாஸ் ஆகி உனக்கு நீ அதிகமாக சம்பாதிக்கிற, எனக்கு வருமானமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிறதையும் பார்க்க முடியுது. இதில் அந்த மேஷ லக்னங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு உங்களுக்கு வரல, நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு பணம் வரமாட்டேங்குது அப்படின்னா உங்களுடைய சுக்கிரன் அங்கே நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்போது என்ன பண்ணணும், உங்களுடைய லைஃப் பார்ட்னருனுடைய தன்மையை வச்சு தான் நீங்கள் வருமானத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அப்போ அவங்கள ஆக்டிவேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகளை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சுக்கிரன் எங்கே இருந்தால் அவங்களுக்கு பணம் வராது அப்படின்னு பார்த்தோம். இந்த மேஷ லக்னத்தை பொறுத்தளவில் இந்த சுக்கிரன் வந்து அவங்களுடைய ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா பணம் வராது அவங்களுக்கு.
ம்.
ஏழாம் இடத்துலையே லைஃப் பார்ட்னருடைய வீட்டிலேயே இந்த சுக்கிரன் இருக்காருன்னா இவங்களுக்கு பணம் வராது. யாருக்கு? மேச ராசிக்கு பணம் கிடைக்காது கையில், அவங்களுக்கு தான் பணம் கிடைக்கும்.
கிடைக்காது. ம்.
அவங்கள வச்சு தான் இவர் பயன்படுத்த கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். தனுசு ராசியில, மேஷ ராசி இப்போ என்னது போய்கிட்டு இருக்கு, அட்சயலகணமும் மேஷம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தனுசுல சுக்கிரன் இருந்தாலும் எனக்கு பணம் வராது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் பணம் வரவே வராது.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணணும், என்னுடைய அப்பாவனுடைய தன்மைகளை தான் நான் அந்த வருமானத்தை பெற முடியும். அப்பா செய்யக்கூடிய தொழில் அல்லது அப்பா சார்ந்த நிகழ்வுகள், அப்பா சொல்லக்கூடிய நிக வழி, இது சார்ந்த நிலைகளில் தான் எனக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த பதினோராவது வீட்டில் ப சுக்கிரன் இருக்காரு. பதினொன்றுனா மேஷத்துக்கு பதினொன்று கும்பத்தில். இந்த கும்பத்தில் சுக்கிரன் இருந்தாலும் ஜாதகருக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்காது.
ம். ம்.
அவருக்கு ஆடம்பரமாக அவருடைய தேவைகள் பெருகுமே தவிர அதை பணம் மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இல்லாமலே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடங்கள்ல இருக்கும்போது லக்னத்திலேயே அந்த சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்கு பணம் வராது. பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அவங்க இழந்துடுவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த நாலு இடங்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடங்கள். ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல, பதினோராம் இடத்துல லக்னத்துல இந்த சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த பண ஈர்ப்பு விதி அங்கே வேலை செய்யாது. நான் பணத்தை ஈர்க்கிறேன் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னா அவங்க ஓடுவாங்களே தவிர அவங்க கையில் பணம் தங்கவே தங்காது. இவங்க ஓட ஓட காணல் நீர் மாதிரி அது தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணலாம், இவங்க ஏழில் இருந்தால் மனைவி மூலமாக அந்த பணத்தை பெறுவதற்கான முயற்சிகள் செய்யணும். ஒன்பதுல இருந்தால் அப்பா மூலமாக பணத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யணும். பதினொன்னில் இருந்தால் அவங்களுடைய மூத்த சகோதரன் வழியில் அந்த பணத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணணும். லக்னத்துல இருந்தால் நான் என்னுடைய முயற்சியில் எல்லாத்தையும் சாதிச்சலாங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இவங்க முயற்சி பண்ணணும்.
ம்.
அப்போ நிறைய பேருக்கு என்னென்னா என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த குருட்டு நம்பிக்கையில் நிறைய விஷயத்த செஞ்சு கடனாக மாட்டிக்குவாங்க. அப்போ கடனாக மாட்டிக்கும் போது அவங்களுக்கு பணம் வராமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இந்த மேஷத்திற்கு அதிகமாக உண்டு. ஏன்னா முதல்லயே நம்ம பார்த்தோம், அந்த கடன் யாருக்கு அதிகம்னு பார்க்கும்போது மேஷத்துக்கு தான் அதிகம்னு பார்த்தோம்.
ஆமா, மேஷத்துக்கு தான்.
அதனால இந்த மேஷத்துக்கு மட்டும் இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலுமே அவர் இந்த இடங்கள்ல இருந்தா கொடுக்க மாட்டாரு அப்படிங்கறத, மற்ற இடத்துல இருந்தா ம்
ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பத்துல இப்போ எனக்கு வந்து மேஷ லக்னம் மேஷ ராசி கிடையாது.
ம்
ஆனா எனக்கு பிறக்க போற குழந்தைக்கோ இல்ல இருக்கிற யாருக்கோ மேஷ லக்னம் மேஷ ராசி இருக்கு அப்படின்னா அந்த ராசிக்காரர்கள்னால என் குடும்பத்திற்கு கடன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம் ம் இல்லை, அப்படி கிடையாது. அவங்க கடனை சேர்த்து வச்சுக்குவாங்க. அவங்க கஷ்டப்படுறப்ப நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? சரி, இவ்வளோ கஷ்டப்படுறானே, இந்தாப்பா என்னால் முடிஞ்சது இதுன்னு நம்ம உதவுவோம் இல்லையா?
ம்.
அதனால ஏற்படக்கூடிய இழப்புகள் இருக்குமே தவிர அவங்களுடைய அந்த தனிப்பட்ட நிகழ்வுல நாம எந்த விதத்திலும் சம்மந்தப்பட மாட்டோம்.
மாட்டோம். ம்.
அது அது அவங்களுடைய கர்மா அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த மாதிரி தான் மேஷத்திற்கு எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ இவங்களுக்கு இந்த இந்த நாலு இடங்கள்ல இருந்தால் ஈர்ப்பு விதி இவங்களுக்கு வேலை செய்யாது. இவங்க என்னதான் பூஜைகள் புனஸ்காரங்கள் பரிகாரங்கள்னு எங்கே போய் கிடந்தாலும், பட்னி கிடந்த விரதமாக இருந்தாலும் இவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அடப்பட்டு போயிடும்.
ம்.
அப்போ மற்ற இடங்கள்ல இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு எதன் மூலியமாக பணம் வரும் அப்படின்னா கமிஷன் பேஸில் ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அங்கேருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
இளைய சகோதரத்தின் வழியில், இப்போ அண்ணா இங்கே ஒரு இடம் வேக்கண்டில் இருக்குது, அங்கே கூப்பிட்றாங்க, நீ போய் போறியா அப்படின்னு அவங்க ஏதாவது ஐடியா கொடுக்குறாங்கன்னா அதன் மூலியமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நாளில் இருக்குது, நாளில் இருக்குன்னா வண்டி வாகனங்கள், இடம், வீடு, சொத்து, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக இதை தொழிலாக எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே அஞ்சில் இருக்குது அப்படின்னா குழந்தைகள் மூலமாக அல்லது குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்கள், சந்தோஷப்படுவாங்கல்ல, விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய அந்த சாக்லேட்டு பிஸ்கட்டு இந்த மாதிரியான ஒரு ஐட்டங்களாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு பிடித்தமான விஷயத்த அங்கே அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க ஒரு தொழிலாக எடுத்துக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ அதுவே ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இந்த கடன் வாங்குவாங்க அவங்க. அந்த கடன் வாங்குறதுல ஒரு நல்ல செலவாக ஒரு தொழில் பண்ணுறாங்க, இல்லை ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு துறையோ அல்லது அவங்க அந்த போலீஸ் சார்ந்த துறையோ இல்லை வக்கீல் சார்ந்த துறைகள்லையோ இருக்கிறாங்கன்னா அந்த கடனே அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்குள்ள ஒரு நிகழ்வே அவங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்திடும். ஏன்னா யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க தான் இந்த இடத்துக்குலாம் வருவாங்க.
ம்.
நோய் இருக்கிறவங்க தான் டாக்டர்கிட்ட போவாங்க இல்லையா, கேஸ் இருக்கிறவங்க தான் வக்கீல்கிட்ட போவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அதுவே அவங்களுக்கு வருமானத்தை ரெட்டிப்பாக்கும்.
ம்.
அப்போது என்னுடைய ஜாதகத்தில் இந்த ரெண்டாம் இடம் எங்கே போய் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த நிகழ்வுகள் மூலமாக என்னால் வருமானத்தை பெற முடியும். அதை நம்ம ஜாதகம் தெளிவாக காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
அதை விட்டுட்டு இவங்களுக்கு மேஷத்துக்கு பொறுத்தளவில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் யாருக்கிட்டையும் போய் நான் கையேந்தி நிற்க மாட்டேன்.
ம்.
எனக்கு அது தேவையில்லை, நான் எதுக்கு மற்றவங்கள்ட்ட போகணும், அது எவ்வளோ கோடி ரூபாயாக இருந்தாலும் சரி அவங்க காசு எனக்கு வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க எதுக்குமே வளைஞ்சு கொடுக்காம டெம்பராக இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெயிட் டெம்பராக இருக்கிறது வாழ்க்கைக்கு உதவாது. எப்போதுமே வாழ்க்கைனா நாணல் நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்தாக்க அவங்க வாழ்க்கையை ஈஸியாக ரன் பண்ண முடியும். இவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் அந்த எண்ணம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணணும், இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்களில் இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். யாருக்கிட்டையும் எனக்கு எனக்கு எல்லாம் தெரியும், நான் யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டேன் அப்படிங்கிற அந்த கர்வத்தை பிடிச்சிக்காம இருந்தாலே போதும், இவங்க லைஃப்பில் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சரி, இவங்க என்ன தான் பண்ணலாம், இவங்களுக்கு அந்த பணம் பெருகுவதற்கான சூழ்நிலைகளை கொடுப்பதற்கு இவங்க என்ன தான் பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு பேச்சு மூலதனமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அடுத்தவங்க அழகாக இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டாவே போதும், இவங்க லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
அதுவே இவங்க லைஃப்பில் நிறைய வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், திடீர் பணவரவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், அவங்களுக்கு நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்று, இவங்க வந்து மற்றவங்களை வச்சு முதல்ல சொன்ன அந்த நாலு இடங்கள்ல இருந்தால் அந்த நபர்கள் மூலமாக இவங்க பணவரவுக்கான சூழ்நிலைகளை பெருக்கிக்கணும். மற்ற பாவகங்கள்ல இருந்தால் எங்கே நிற்கிதோ அது சார்ந்த இன்கம்மை இவங்க பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கணும்.
ம்.
இதுதான் பரிகாரம். நம்ம அட்சயலக்கண பத்ததியில் வேற பெரிய பரிகாரங்கள், பெரிய வழிபாடுகள் அப்படின்றலாம் சொல்றது இல்லை. இதுக்கு மகாலட்சுமியை பிடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் அந்த ரெண்டாம் இடத்தினுடைய கிரகம் எந்த வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த இடங்களில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், கடகத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே ஒரு தெய்வத்தை, பெண் தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அது முத்துமாரியம்மனாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்போ வீட்டில் முத்துமாரியம்மனை வச்சு கும்பிடும்போது அது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு சிறப்பை தரும்.
ம்.
நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போய் அலைய வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதே இப்போ பன்னெண்டில் போய் சுக்கிரன் இருந்ததுன்னா உங்கள் ஊரை விட்டு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு கோயில், ஒரு நீர்நிலைகளுக்கு அருகாமையில் ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை தேடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் இங்கே இருக்காதீங்க, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களில் போய் நீங்கள் வசிங்க. அப்போ உங்களுக்கு பணம் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
ம்.
இது எல்லாமே நம்ம ஜாதகம் சொல்லி கொடுத்துரும். எங்கே நமக்கு எந்த சார்ந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டா நமக்கு அந்த வருமானம் குறையில்லாமல் வரும் அப்படிங்கிறது. இப்போ அது தெரிஞ்சாவே போதும் இல்லையா? நம்ம தெரியாததுனால தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதனால நம்ம நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிறோம்.
ஆமா.
அது என்னன்னு தெரிய வைக்கிறது தான் நம்ம ஏஎல்பி ஜோதிடத்தினுடைய தாற்பயம். அதனால தான் நாங்கள் நிறைய ஜாதகம் பார்க்கறத விட ஜாதகத்தை படிங்க அப்படின்னு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால அதை புரிஞ்சிச்சுனாவே இவங்க அதை எப்படி பயன்படுத்துறது, ஒரு மண் இருக்கு, இந்த மண்ணை வந்து எதுக்கெல்லாம் அந்த மண்ணை பயன்படுத்திக்க முடியும், களிமண்ணாக இருந்தால் மட்டும்தான் பானைக்கு செய்ய பயன்படும் இல்லையா?
ஆமா.
நான் கரிசல் மண்ணை எடுத்துக்கிட்டு என்னால் பானை செய்ய முடியும்னு உட்கார்றது எவ்வளோ முட்டாள்தனமோ அதே மாதிரி தான் இந்த ஜாதகத்திற்கு நான் எதை நோக்கி பயணிச்சா எனக்கு லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம்.
முடியாது. நிச்சயமா. பணவரவு வந்து வரணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும்? முதல்ல ஜோதிட ரீதியான அணுகுமுறை எப்படி இருக்கணும்? எந்த கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.